அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதண்டாய திமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய திமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சுப்பிரமணிய சாமியுடைய அனுகிரகத்தால் முருகப்பெருமானுடைய ஆசை கொண்டு பாலத்திருவசனுடைய திருவருளால் மார்கழி மாதம் கிருத்திகை நட்சத்திரம் புதன்கிழமை வருது. இந்த புதன்கிழமை வரும்போது வித்யா அனுகூலம் கிடைக்கும். அந்த புதன் முப்பத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. அந்த புதன்கிழமை அப்படின்னா கிருத்திகை விரதம் அப்படின்னாலே அனைவருக்கும் சோமங்கலத்தை கொடுக்கும் சொல்லுவோம். விரதத்திலே சிறந்த விரதம் சொல்லக்கூடியது இரண்டு. அது முதலாவதாக வரக்கூடியது ஏகாதசி விரதம், ரெண்டாவது கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம். அப்போ இந்த கிருத்திகை விரதம்னு வரும்போது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தோட அன்றைய தினம் நல்லா வேல் பூஜை செய்யுங்க. கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நல்லா வேல் பூஜை செஞ்சு அந்த உங்களுக்கு தெரிஞ்ச கந்தசஷ்டி கவசம், குமரகுரு கவசம், திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்து அல்லது மூல மந்திரம் ஜபம் செய்து அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லி வேலுக்கு நல்ல பூஜை செய்யுங்க. நூத்தி எட்டு முறை மூல மந்திரமோ நூத்தி எட்டு முறை காயத்ரி மந்திரம் சொல்லி அந்த வேலுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டே வாங்க. வேல் நிப்பாடி வச்சு வேல் வந்து செங்குத்தாக இப்ப நல்ல ஸ்டாண்டோட கிடைக்குது. அந்த வேல் அப்படியே ஒரு தட்டுல தாம்பூலத்துல வச்சு ஒரு செம்புல ஒரு லிட்டர் பால் ஊற்றி ஒரு உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன ஸ்பூன், தீர்த்த பாத்திரத்துல இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய ஸ்பூன்னால இந்த முருகப்பெருமானை மனதார வேண்டி வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு பூ அலங்காரம் செய்து இந்த வேலுக்கு பூஜை செஞ்சுட்டு வாங்க. அப்ப அந்த நூத்தி எட்டு முறை இந்த மந்திரம் சொல்லும் போது தத் பிரசாய விக்னி மகா சேனாய தின்ஹி தன்னோ ருத்ர பிரதிதேத இந்த மந்திரம் சொல்லி ஒரு முறை பாலாபிஷேகம் அந்த வேலுக்கு ஊத்திட்டு வாங்க. அப்ப அந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது அந்த பால் வந்து அந்த வேல் மேல ஊத்திட்டே வரும்போது உங்களுக்கு வேல் பூஜை செஞ்ச பலன் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க ஏதேனும் ஒரு நெய்வேதம் படைத்து அந்த வேலுக்கு தீபாரதனை செய்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் முழுவதும் விரதங்கள் இருந்து வழிபாடு செய்வது கால சிறந்ததாகவே இருக்கும். புதன்கிழமை வர்றதுனால உங்களுக்கு கல்வி தடைப்பட்டுட்டே போகுது அப்படின்னா முருகா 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 சொல்லி மனதார வேண்டிக்கும் போது அந்த சஸ்திரபந்தம் சொல்லி மனதார வேண்டும் போது வேல் விருத்தம் மயில் விருத்தம்லாம் இருக்குது. அதுல உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த சஷ்டி கவசம், குமரகுரு கவசம், திருப்புகழ், வேல் விருத்தம், மயில் விருத்தம் போன்றவற்றை நல்லா ஜபம் செய்து பாராயணம் செய்து வழிபாடு செய்யணும். மூல மந்திரம் தெரிஞ்சவங்க மூல மந்திரம் சொல்லி மனதார பூஜை செய்யலாம். அன்றைய தினம் நிறைய ஆறு தீபம் ஏற்றுங்க. ஆறுமுக கடவுள் சொல்லக்கூடியவர்னால ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சுட்டு வரணும். அந்த ஆறு தீபம் மூல மந்திரம் சொல்லி ஏத்துங்க. அதில் அந்த ஆறு தீபம் ஏற்றும் போது காயத்ரி மந்திரம் சொல்லி ஏத்துங்க. அந்த தீபம் ஏற்றி ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒரு புஷ்பம் சாத்தி அதுக்கு ஒரு தீபார்த்தனை தனியா ஒரு தீபார்த்தனை மாதிரி காட்டி முருகப்பெருமான் மனதார ஆறுமுக கடவுளை மனதார வேண்டி விரதம் இருந்து வரும்போது வித்யா அனுகூலம் கிடைக்கும், படிப்பு நல்லா கிடைக்கும், நல்ல படிப்பு உண்டாகும். நீங்க என்ன படிப்பு எதிர்பார்க்குறீங்களோ, என்ன கல்வி தகுதி நீங்க எதிர்பார்க்குறீங்களோ, என்ன கோர்ஸ் நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கை மேல வந்து கிடைக்கும். இத்தனை வந்து அனுகூலம் செய்யக்கூடிய காலம் இந்த கிருத்திகை விரதம். ஆகவே இந்த கிருத்திகை விரதத்துல முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்வது மட்டுமல்லாது உங்களுடைய குறை நிறைய இருக்கும். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு குறை வரும். அப்போ ஒவ்வொரு காலத்துல ஒரு விசேஷங்கள் வரும்போது அந்த அனுகூலம் கிடைக்கும். அதாவது ஒரு கிழமையில ஒரு சில நட்சத்திரம், ஒரு சில திதி, அந்த மாதிரி கூடி வரும்போது ஒரு அனுகூலம் கிடைக்கும். அப்போ அதே மாதிரி இந்த காலத்துல மார்கழி மாசம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்து நம்மளுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம்னால சூரியனுடைய நட்சத்திரம். இந்த கிருத்திகைங்கிற மேஷத்திலும் ரிஷபத்துல சஞ்சாரம் செய்வார் இந்த நட்சத்திரம். ஆகவே இந்த மேச ராசி ரிஷப ராசிக்காரர்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது அதே சூரிய பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்திருந்தாலும் அந்த முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு நீங்களுடைய விரதத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுவும் புதன்கிழமை வரனால புத பகவானுடைய அனுகிரகத்தால உங்க கல்வி ஞானம் செல்வம் பிறக்கும். தொழில் அதிபர்களுக்கு நல்ல தொழில் உண்டாகும். புரியல நம்மளுக்கு என்ன படிக்கிறோம் புரியல, நான் நிறைய நல்லா படிக்கிறேன் ஆனா மறந்து போகுது, நான் நிறைய படிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனா படிக்க முடியல, எனக்கு ஆர்வம் இருக்கு, அந்த ஆர்வத்துக்கு உண்டான கை கொடுக்க மாட்டேங்குது, நேரம் கிடைக்க மாட்டேங்குது எல்லாம் சொல்லுவீங்க. அத்தனை வந்து அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அதுக்கு உண்டான நேரம் காலம் அனைத்தும் ஒதுக்கி கொடுப்பார். நீங்க நாடி எந்த நாடி போறீங்க, உங்க நாட்டம் என்ன, அந்த நாட்டத்தை பூர்த்தி செய்வார். ஆகவே நிறைய குறை இருக்கும், நிறைய நம்ம தேவை இந்த வாழ்க்கையில வாழக்கூடிய காலத்துல நம்மளுக்கு நிறைய தேவைகள் உண்டு. ஆனா நம்மளுக்கு இந்த காலத்துல முதல்ல நம்ம வித்யா அனுகூலம் மட்டும் கிடைக்கும்னு சொல்லி மனதார வேண்டி முருகப்பெருமான் வரும்போது நல்ல அந்த வேல் பூஜை செஞ்சுட்டு வரும்போது கல்வி ஞானம் செல்வம் அனைத்து பெறும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க. நன்றி, வணக்கம்.